நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 3 புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு உங்களுக்கு மன அமைதியை பாதிக்க வாய்ப்புள்ளது என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவரிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். இன்று நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. விசாக நட்சத்திரம் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.